ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் 31வது திருநாமம் சம்பவாய நமக. ஹைதராபாத், செகந்திராபாத் நகரங்களுக்கு நீர் ஆதாரமாக இருக்கும் ஓஸ்மான் சாகர் ஏரிக்கரையில் அழகிய சோலைகள் நிறைந்த சிலுக்கூர் என்னும் கிராமம் அமைந்துள்ளது. திராட்சை தோட்டங்களுக்கு பெயர் பெற்ற ஊராக அது விளங்குகிறது. பல்லாண்டுகளுக்கு முன் அவ்வூரில் ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தார். அவர் திருவேங்கடமுடையானின் பரம பக்தர். வயலை உழும்போது ஏழுமலையானே என்றும், வயலில் நெல் விதைக்கும்போது கோவிந்தா என்றும், களையெடுக்கையில் பாலாஜி என்றும், நீர் பாய்ச்சும்போது வெங்கடேஸ்வரா என்றும் திருமாலின் திருநாமங்களை சொல்லிக்கொண்டே விவசாயம் செய்தார். ஒவ்வொரு ஆண்டும் தன் வயலில் விளையும் தானியங்களில் ஒரு பகுதியை திருமலையப்பனுக்கு சமர்ப்பிப்பதை ஏழு வழக்கமாக கொண்டிருந்தார். வருடங்கள் பல கடந்தன. அவரது முதுமையோடு சேர்ந்து அவரது பக்தியும் அதிகரித்தது. அறுவடை காலம் நெருங்கியது. ஊன்றுகோலுடன் சென்று நன்கு விளைந்திருந்த தன் வயலை பார்வையிட்டார். இந்த வருட அறுவடை முடிந்ததும் முன்பு போல ஏழுமலையானுக்கு வந்து காணிக்கை செலுத்த முடியாது போலிருக்கிறதே. என் தடை தளர்ந்து விட்டதே. என் உடல் சோர்ந்து விட்டதே. நான் என்ன செய்வேன் என்று அழுது புலம்பினார். என் அப்பன் ஏழுமலையான் ஸ்ரீதேவி பூதேவியுடன் திருக்கல்யாணம் கண்டருளும் அந்த காட்சியை காணாமல் எப்படி என்னால் உயிர் வாழ முடியும் என்று ஏங்கினார். இப்படி ஏக்கத்தோடும் கண்ணீரோடும் பல நாட்கள் உணவும் உறக்கமும் இன்றி தவித்தார். அதனால் அவரது உடல்நிலை மேலும் மோசமடைந்தது. ஒரு நாள் காலையில் குழந்தாய் எழுந்திரு என்ற ஒரு ஒலியை கேட்டார். கண் விழித்து பார்த்தால் ஒளிமிக்க உருவம் ஒன்று அவர் முன் நின்று கொண்டிருந்தது. வந்திருப்பவன் திருவேங்கடமுடையானே என்று அவர் உணர்ந்து கொண்டார். நீ எதற்காக என்னை தேடி வர வேண்டும்? நான் உன்னை தேடி வந்து விட்டேன். உன் வயலுக்கு அருகாமையில் உள்ள சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் ஒரு பாம்பு புற்று உள்ளது. அந்த புற்றுக்குள் நான் ஸ்ரீதேவி பூதேவியுடன் சேர்ந்து ஒரு விக்கிரகத்தில் எழுந்தருளியுள்ளேன். என்னை வெளியே எடுத்து எனக்கு கோயில் அமைத்து நீ தினமும் தரிசனம் செய்யலாம் என்றான் எம்பெருமான். உடனே எழுந்தோடி அந்த விவசாயி ஊர் மக்களையும் அழைத்து கொண்டு அந்த புற்று இருக்கும் இடத்துக்கு சென்றார். கடப்பாறையால் அந்த புற்றை தகர்ந்த போது புற்றுக்குள்ளிருந்து இரத்தம் பெருகி வருவதை கண்டார்கள். கடப்பாறை உள்ளிருக்கும் பெருமாள் மேல் பட்டதால் இரத்தம் வருகிறது என உணர்ந்த அவர்கள் பெருமாளை சாந்தப்படுத்த புற்றுக்கு பால் ஊற்றினார்கள். அப்போது புற்றுக்குள்ளிருந்து திருமலையப்பனின் விக்கிரகம் அவர்களுக்கு கிடைத்தது. அவன் திருவடிவாரத்தில் ஸ்ரீதேவியும் பூதேவியும் எழுந்தருளி இருந்தார்கள். அவனுக்கு அங்கேயே ஒரு கோயில் கட்டி பிரதிஷ்டை செய்தார்கள். இன்று தெலுங்கானா ரெங்காரெட்டி மாவட்டத்தில் உள்ள சிறுகூரில் அந்த பாலாஜி கோயில் உள்ளது. இப்போது அந்த பெருமாள் விசா பாலாஜி என்று பெயர் பெற்று விளங்குகிறார். ஏனெனில் அவரை வந்து தரிசிக்கும் அடியார்களுக்கு விரைவில் வெளிநாட்டில் வேலை கிடைத்து விடுகிறதாம். அதனால் அவர் விசா பெற்று தரும் விசா பாலாஜி என்று அன்பர்கள் அவரை அன்புடன் அழைக்கிறார்கள். திரேதாயுகத்தில் ராமனாகவும் துவாபர யுகத்தில் கண்ணனாகவும் வந்த இறைவன் கலியுகத்தில் பாலாஜியாக வந்து அடியார்களை காக்கிறான். இவ்வாறு யுகம்தோறும் தன் அடியார்களுக்கு அருள் புரிவதற்காக வெவ்வேறு வடிவங்களில் எம்பெருமான் அவதரிப்பதால் சம்பவ என்றழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் 31வது திருநாமம் சம்பவாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் மேல் சிலுக்கூர் விசா பாலாஜி பெருமாள் தன் அருள் பார்வையை செலுத்துவார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.